ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. Tempo car போகிற அளவுக்கு அழகான ஒரு வழிப்பாதையோட தாங்க நம்ம தோப்பு அமைந்திருக்கு. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு தோப்புங்க. இதுதான் அந்த தோப்பு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த தோப்பு தாங்க. இது மொத்தமாக ஒன்னே முக்கால் ஏக்கர் இருக்குங்க. இந்த தோப்புல மொத்தமாக சுமார் இரநூறு தென்னை மரங்கள் வந்து இருக்குங்க. எல்லாமே மீடியம் சைஸ் உள்ள தென்னை மரம், நல்ல காய்க்கக்கூடிய மரங்க. நல்ல காய்ச்சல் இருக்கு மரத்துக்கு. அதே மாதிரி இங்க வந்து ஒரு மாமரமும் இருக்குங்க. இந்த தோப்புலயே ஒரு கிணறும் இருக்குங்க. ஸோ வந்து இந்த தோப்புக்கு தேவையான தண்ணீர் வந்து நம்ம கிணத்துல இருந்தே எடுத்துக்கலாம். விவசாய கிணறுங்க. ஸோ பாருங்க, சுற்றி பாருங்க, கிண பார்க்கவே அழகா இருக்குல்ல. அதுவும் வழிப்பாதையோட ஒரு தோப்பு கிடச்சிருக்கு. அதுவும் ரேட்டு கம்மியாகவே கிடச்சிருக்குங்க. இதை விட வேற என்னங்க வேணும்? இன்னும் ஏங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உடனே இந்த தோப்பை புக் பண்ணுங்க. இதுக்கு செல்லர் அறிவிச்சிருக்க ரேட் என்ன அப்படின்னா ஒரு சென்ட்டுக்கு எண்பதாயிரம் வந்து சொல்லியிருக்காங்கங்க. கொஞ்சம் விலை கம்மி பண்ணி பேசி வாங்கி தரணும் அப்படின்னாலும் வாங்கி தரலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? ஸ்க்ரீனில் தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரியா? அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இதே மாதிரி குறைந்த விலையில உங்களுக்கு இடம் வாங்கணும் விற்கணும்னாலோ, இல்லை தோப்புகள் வாங்கணும் விற்கணும்னாலோ, இல்லை நச்சுனாக்கி உங்களுக்கு வீடுகள் வாங்கணும் விற்கணும்னாலோ நம்ம சேனலில் தெரியக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு உடனே காண்டாக்ட் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கங்க. இன்னும் ஏங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரமாக கால் பண்ணி உங்களுடைய இந்த தோப்பை புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டே இருக்கும். Thank you.